இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம் 1 திமொத்தேயு 6ஆம் அதிகாரம் 17ஆம் திருவசனம். நம்முடைய இன்பத்திற்காகவே எல்லாவற்றையும் நிறைவாக அளிக்கும் கடவுளை மட்டுமே எதிர்நோக்கி இருக்க வேண்டும். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய நாளில் இயேசுவிடம் ஜெபித்தீர்களா? விவிலியம் வாசித்தீர்களா? அன்னை மரியிடம் ஜெபமாலை செய்தீர்களா? இதுவரை ஜெபிக்கவில்லை என்றாலும் இந்த நாள் முடிவதற்குள்ளாக எப்படியாவது நேரம் கண்டுபிடித்து தேவனுக்கு என்று ஒரு அரை மணி நேரமாவது ஒதுக்கி மனம் திறந்து ஜெபியுங்கள். உங்கள் தேவைகள், சந்தோஷங்கள், கவலைகள், குடும்ப நிலவரங்கள், வேலை செய்யும் மற்றும் படிக்கும் இடத்தில் நடப்பவைகள் எல்லாவற்றையும் பற்றி ஒரு நண்பனிடம், தோழியிடம் பகிர்ந்து கொள்ளுவது போல் பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்கள் தேவைகள் எல்லாவற்றையும் குறித்து ஸ்தோத்திர பலிகளோடே கூடிய வேண்டுதல்களாக தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று வசனம் கூறுகிறதல்லவா? யாரெல்லாம் நீங்கள் இன்பமாக வாழ வேண்டும் என்று ஆசைப்படுவார்கள்? கொஞ்சம் யோசித்து பாருங்கள். முடிந்தால் அவர்களின் முகங்களை உங்கள் எண்ணத்தில் படம் ஓட்டி பாருங்கள். என்ன சிந்தித்து பார்த்து விட்டீர்களா? அந்த லிஸ்டில் முதல் இடம் நீங்கள் யாருக்கு கொடுக்க வேண்டும் தெரியுமா நண்பர்களே? உங்கள் தந்தைக்கோ, தாய்க்கோ, உறவினர்களுக்கோ, நண்பர்களுக்கோ அல்ல, இயேசு கிறிஸ்துவுக்குத்தான். ஏனெனில் நமக்கு ஓர் தகப்பனாக, தாயாக, நண்பனாக, எல்லாமுமாக இருந்து ஒவ்வொரு நொடியும் நாம் இன்பமாக இருக்க வேண்டும் என்று நினைப்பவர் நம் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இன்றைய வசனமும் நமக்கு அதையே நினைவூட்டுகிறது. கேட்போமா? நம்முடைய இன்பத்திற்காகவே எல்லாவற்றையும் நிறைவாக அளிக்கும் கடவுளை மட்டுமே எதிர்நோக்கி இருக்க வேண்டுமா? நாம் யாரை எதிர்நோக்கி காத்திருக்கின்றோம்? இயேசுவையா அல்லது மனிதர்களையா?
இந்த வசனத்தை மற்றும் ஒருமுறை படித்தீர்கள் என்றால் அதில் எல்லாவற்றையும் உனக்கு அளிப்பேன் என்று மட்டும் இயேசு கூறவில்லை. எல்லாவற்றையும் நிறைவாக அளிப்பேன். அந்த நிறைவாக என்னும் வார்த்தையை அண்டர்லைன் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நிறைவு அது மிகவும் முக்கியம் நண்பர்களே. உங்கள் குடும்பத்தில், வேலையில், பிள்ளைகள் காரியத்தில், பிசினஸில் அனைத்திலும் முழுமையை தருவேன் என்று இயேசு கூறுகிறார். இதற்காக நாம் செய்ய வேண்டியது என்ன? கடவுளை, நம் இயேசுவை மட்டுமே எதிர்நோக்கி விசுவாசத்துடன் காத்திருப்பது. இந்த காத்திருப்பின் காலத்தில்தான் சத்துரு உங்கள் உள்ளத்தை குலைப்பான், உங்கள் விசுவாசத்தை மழுங்கடிக்க முயல்வான். இதெல்லாம் இனி உன் வாழ்க்கையில் நடக்காது என்று கூறிக்கொண்டே இருப்பான். நீங்களோ சஞ்சலத்திற்கு ஒருபோதும் இடம் கொடுக்காமல் பொறுமையுடன் அமைதியுடன் ஜபத்தை கைவிடாமல் நிலை நின்றீர்கள் என்றால் முழுமையின் கனிகளை கட்டாயம் சுவைக்கலாம். ஜெபிக்கலாமா? இயேசுவே, எங்கள் வாழ்வில் நாங்கள் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் எங்களுக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவனாகிய உம்மேல் எங்கள் நம்பிக்கை முழுவதையும் வைத்து காத்திருக்க, ஜெபத்திலே நிலைத்திருக்க அருள்தாரும் இயேசுவே. ஆமேன். இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமேன். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.